கேள்வி எண் ஒன்று. சங்க இலக்கியத்திலேயே உள்ளுறை இறைச்சி மிகுதியாக இடம்பெற்றுள்ள நூல் எது? ஐங்குறுநூறு. கேள்வி எண் இரண்டு. ஐங்குறுநூறு எத்தனை பாடல்களை கொண்டது? ஐநூறு பாடல்களை கொண்டது. கேள்வி எண் மூன்று. ஐங்குறுநூறு கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஐநூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. கேள்வி எண் நான்கு. ஐங்குறுநூறில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல் எந்த கடவுளை பற்றியது? சிவன். கேள்வி எண் ஐந்து. ஐங்குறுநூறில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? பரதம் பாடிய பெருந்தேவனார். கேள்வி எண் ஆறு. ஐங்குறுநூறு நூலை தொகுத்தவர் யார்? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். கேள்வி எண் ஏழு. ஐங்குறுநூறு நூலை தொகுப்பித்தவர் யார்? ஏனைகட் சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. கேள்வி எண் எட்டு. ஐங்குறுநூறு எனும் நூலை முதலில் பதிப்பித்தவர் யார்? உ வே சாமிநாதர். கேள்வி எண் ஒன்பது. ஐங்குறுநூறு என்ற நூல் எந்த ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. கேள்வி எண் பத்து. ஐங்குறுநூறு என்ற நூலுக்கு முதலில் உரை எழுதியவர் யார்? ஔவை சு துரைசாமி பிள்ளை. கேள்வி எண் பதினொன்று. ஐங்குறுநூறில் எத்தனை பாடல்கள் கிடைக்கவில்லை? இரண்டு பாடல்கள் கிடைக்கவில்லை. கேள்வி எண் பனிரெண்டு. ஐங்குறுநூறில் கிடைக்காத பாடல்கள் எவை? நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் நூற்றி முப்பதாவது பாடல். கேள்வி எண் பதிமூன்று. இந்திர விழாவை பற்றி கூறும் தொகை நூல் எது? ஐங்குறுநூறு. கேள்வி எண் பதினான்கு. ஐங்குறுநூற்றின் சிற்றெல்லை மற்றும் பேரெல்லை எவ்வளவு? மூன்று அடி சிற்றெல்லை, ஆறு அடி பேரெல்லை. கேள்வி எண் பதினைந்து. எட்டுத்தொகை நூல்களுள் மூன்றாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? ஐங்குறுநூறு. கேள்வி எண் பதினாறு. ஐங்குறுநூறு திணை ஒன்றிற்கு எத்தனை பாடல்களை கொண்டது? நூறு பாடல்கள். கேள்வி எண் பதினேழு. ஐங்குறுநூற்றில் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் யார்? கபிலர். கேள்வி எண் பதினெட்டு. ஐங்குறுநூறில் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் யார்? பேயனார். கேள்வி எண் பத்தொன்பது. ஐங்குறுநூற்றில் மருதத்திணை பாடல்களை பாடியவர் யார்? ஓரம்போகியார். கேள்வி எண் இருபது. ஐங்குறுநூற்றில் நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் யார்? அம்முவனார்.
கேள்வி எண் இருபத்தி ஒன்று. ஐங்குறு நூறில் பாலைத்திணை பாடல்களை பாடியவர் யார்? ஓதலாந்தியார். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஐங்குறு நூறின் பாவகை யாது? அகவற்பா. கேள்வி எண் இருபத்தி மூன்று. ஐங்குறு நூறு என்பதனை பிரித்து எழுதுக. ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. கேள்வி எண் இருபத்தி நான்கு. சிலம்பு கழி நோன்பு பற்றி கூறும் எட்டுத்தொகை நூல் எது? ஐங்குறு நூறு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. மருதத்திணையை முதலில் வைத்து தொகுக்கப்பட்ட ஒரே நூல் எது? ஐங்குறு நூறு. கேள்வி எண் இருபத்தி ஆறு. ஐங்குறு நூறில் திணைப்பாடல்கள் எந்த வரிசை முறையில் அமைக்கப்பட்டு உள்ளது? மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. கேள்வி எண் இருபத்தி ஏழு. ஐங்குறு நூறு திணை ஒன்றிற்கு எத்தனை பாடல்களை கொண்டது? நூறு பாடல்களை கொண்டது. கேள்வி எண் இருபத்தி எட்டு. தாய்முகம் நோக்கியே ஆமைக்குட்டிகள் வளரும் என்ற உண்மையை கூறும் நூல் எது? ஐங்குறு நூறு. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. முதலைகள் தம் குட்டிகளை கொன்று தின்றுவிடும் என்ற உண்மையை கூறும் நூல் எது? ஐங்குறு நூறு. கேள்வி எண் முப்பது. ஐங்குறு நூறில் எந்த திணையில் உள்ள பாடல்கள் பேதை பருவம் மகளிர் விளையாட்டுக்கள் பற்றி கூறுகிறது? நெய்தல் திணை. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. தொல்காப்பியம் கூறும் வரிசைப்படி குறிஞ்சி திணையை முதலில் வைக்காமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடிய எட்டு தொகை நூல் எது? ஐங்குறு நூறு. கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. ஐங்குறு நூறு குறிப்பிடும் அரசர்கள் யாவர்? ஆதன், அவினி, சுடுமன், கூட்டுவன், கொற்கை கோமான், மத்தி. கேள்வி எண் முப்பத்தி மூன்று. ஐங்குறு நூறு குறிப்பிடும் ஊர்கள் யாவை? தொண்டி, தேனூர், கழார் அதாவது காவிரி, கொற்கை. கேள்வி எண் முப்பத்தி நான்கு. ஐங்குறு நூறின் பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ள உரையாசிரியர்கள் யாவர்? பேராசிரியர் நச்சினார்க்கினியார். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. சங்க காலத்தில் நடைபெற்ற இந்திர விழாவை குறித்து கூறும் நூல்கள் எவை? ஐங்குறு நூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எட்டு தொகையில் திணைக்கு ஒரு புலவர் வீதம் ஐந்து திணைக்கும் ஐந்து புலவர்களால் பாடல் இயற்றப்பட்ட நூல்கள் எவை? ஐங்குறு நூறு, கலித்தொகை. கேள்வி எண் முப்பத்தி ஏழு. எட்டு தொகை நூல்களில் எந்த நூலின் ஒவ்வொரு பத்தும் பத்து என்று முடிகிறது? ஐங்குறு நூறு.
கேள்வி எண் முப்பத்தி எட்டு. சொல்லாட்சி அமைப்பால் பெயர் பெற்ற பத்துக்கள் யாவை? வேங்கை பத்து, வேழப்பத்து, தெய்யோ பத்து, கலவன் பத்து. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. வேங்கை பத்து, வேழப்பத்து, கலவன் பத்து ஆகிய பத்துக்கள் இடம்பெற்ற திணை எது? மருதத்திணை. கேள்வி எண் நாற்பது. தொய்யோ பத்து இடம்பெற்ற திணை எது? குறிஞ்சித்திணை. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. பொருள் அமைப்பால் பெயர் பெற்ற பத்துக்கள் யாவை? பருவம் கண்டு கிழத்தி உரைத்த பத்து, தோழி வற்புறுத்த பத்து, செவிலி கூற்று பத்து. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. பருவம் கண்டு கிழத்தி உரைத்த பத்து, தோழி வற்புறுத்த பத்து, செவிலி கூற்று பத்து ஆகிய பத்து இடம்பெற்ற திணை எது? முல்லைத்திணை. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. ஐங்குறு நூற்றில் அந்தாதி அமைப்பில் அமைந்த பாடல் எது? தொண்டிப்பத்து. இந்த பத்து நெய்தல் திணையில் உள்ளது. கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. ஒன் தொடி அறிவை என் நெஞ்சு கொண்டாலே என முடிய அடுத்த அடி ஒன் தொடி அறிவை என் நெஞ்சு கொண்டனள் நெஞ்சே என தொடங்கும் பத்து எது? தொண்டிப்பத்து. கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. ஐங்குறு நூற்றின் நூல் வகை என்ன? அகநூல். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. சொல்லாட்சி பொருள் அமைதிமிக்க பத்து எது? அன்னாய் வாழி பத்து. இந்த பத்து குறிஞ்சி திணையில் உள்ளது. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. அம்மவாழி தோழி மகிழ்நன் என்று தொடங்கி தலைவி தன் தோழிக்கு சொல்வதாக அமைந்த பத்து எது? தோழிக்கு உரைத்த பத்து. இந்த பத்து நெய்தல் திணையில் உள்ளது. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. ஒவ்வொரு பாடலின் முதல் பகுதி எருமையின் செயல்கள் உள்ளுறை உவமமாக அமைந்த பத்து எது? எருமை பத்து. இந்த பத்து மருத திணையில் உள்ளது. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. விலங்குகள் மற்றும் பறவைகளை கரும்பொருளாக கொண்ட பத்துக்கள் எவை? குரங்கு பத்து, கேழல் பத்து, மஞ்சை பத்து, கிள்ளை பத்து. இந்த நான்கு பத்தும் குறிஞ்சி திணையில் உள்ளது. கேள்வி எண் ஐம்பது. மன்னரும் அமைச்சரும் போர்க்களத்தில் தங்கிய இடத்தை ஐங்குறு நூற்றில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? பாசறை.
கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. ஐங்குறு நூற்றில் வீரர்கள் தங்கியிருந்த இடம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாடி. கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. ஐங்குறு நூற்றில் வீரர்கள் புதிதாக ஆக்கிக் கொண்ட ஊர் எது? கட்டூர். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. நாள் எத்தனை மணியிலிருந்து கணக்கிடப்பட்டது என ஐங்குறுநூறு கூறுகிறது? பகல் பனிரெண்டு மணி. கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. ஆண்களுக்கு எந்த கண் துடிப்பது நல்லது என ஐங்குறுநூறு கூறுகிறது? வலது கண். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. பெண்களுக்கு எந்த கண் துடிப்பது நல்லது என ஐங்குறுநூறு கூறுகிறது? இடது கண். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. குரவை என்பது எத்தனை பெண்கள் கைகோத்து ஆடும் ஆட்டம்? ஏழு முதல் ஒன்பது வரை. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. அம்மை எனும் வனப்பு நூல் முழுமையும் அமைந்த எட்டுத்தொகை நூல் எது? ஐங்குறுநூறு. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. ஆதன், அவினி என்ற சேர மன்னர்களை வாழ்த்தி தொடங்கும் நூல் எது? ஐங்குறுநூறு. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.